வணக்கம். மகர ராசிக்கு வக்கிர சனி என்ன செய்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற தலைப்பில் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்வீஸ் மைண்டோடு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், நிதானமாக பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், சிறந்தவர்கள் அப்படின்னு வந்து கூட நம்ம வந்து சொல்லலாம். நாம் சம்பாதிச்சு அடுத்தவங்களுக்கு நிறைய செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்கள், நிறைய சேவைகளை செய்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள், நல்ல பக்திமான்கள், சிறந்த ஆன்மீகவாதிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து மகர ராசினர்கள். இந்த மகர ராசிக்கு ஏழரை சனி அப்படின்னு ஆரம்பித்த காலத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிக்கல்களை ராசிநாதனே வந்து ரொம்ப படுத்தி எடுத்தார், கொடுத்துக்கிட்டே இருந்தார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லணும். மகர ராசியை பொறுத்த வரையும் தசாபுத்தி நல்லா இருந்து தப்பித்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 100 பேருக்கு 10 பேர் தான் வந்து தப்பிச்சார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்ற 90 நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிக்கல்களை தான் வந்து சந்தித்தாங்க. ராசிநாதன் போட்டு படுத்தி எடுத்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லணும். இது வந்து எல்லா மகர ராசினருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு பலனாக தான் வந்து இருக்கும். அவர் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் இந்த ஜென்மசனி காலத்துலலாம் வந்து ரொம்பவே வந்து படுத்தி எடுத்தார் அப்படிங்கிறதான் சொல்லணும். அவர் அந்த ரெண்டாம் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியை கொடுத்துக்கிட்டு இருந்தார். தற்போது பார்த்திங்கன்னா வக்கிர சனி அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் பயணம் செஞ்சு கொண்டு இருக்கிறதுனால அவர் இந்த ஜென்மசனியோட பாதிப்புகளை அதிகப்படுத்தி தான் கொடுக்குறார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. நிறைய பேருக்கு வந்து நிறைய சிக்கல்களை வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கார். என்ன மாதிரி சிக்கல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மகர ராசினர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று காக்கி உடை அணிந்தவர்களை வந்து பார்த்துருக்கணும், இல்லைன்னா கருப்பு அங்கி அணிந்தவர்களை வந்து பார்த்துருக்கணும், இல்லைன்னா வெள்ளை அங்கி அணிந்தவர்களை வந்து பார்த்துருக்கணும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா போலீஸை வந்து சந்திக்கிருந்திருக்கணும், போலீஸ்னால் தொந்தரவு வந்து வந்துருந்துருக்கும். அப்படி இல்லைன்னா வக்கீலை சந்தித்து ஏதாவது கேஸ் வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா மருத்துவரை வந்து சந்தித்து உங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படிங்கிறது வந்து வந்திருக்கும். ஸோ இந்த வக்கிர சனி இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளை விட தாங்க முடியாத கஷ்டத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் யாராவது ஒருத்தர் சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த இறைவனோட ஆசை பெற்ற ஒரு நபராக தான் வந்து இருந்திருப்பீங்க. ஏன்னா ராசிநாதன் வக்கர காலத்தில் வச்சு செய்கிறாரு அப்படிங்கிறது தான் வந்து உண்மையான ஒரு விஷயம். ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள், மனதில் வந்து ஒரே குழப்பம், நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து இந்த வக்கர காலத்தில் வந்து இருக்குது. இன்னமும் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நவம்பர் மாதம் வரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக வந்து இருக்கிறது நல்லது.
உங்களை பிடிச்சி ஒருத்தன் அடித்தா கூட ஏன்டா அடிக்கிற அப்படின்னு நீங்கள் கேட்காம இருங்க. எதுக்காக அடித்தான் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கவே கேட்காதீங்க. அடித்த வரையும் சரிடா என் கர்ம வினை அப்படின்ட்டு நீங்கள் போகிறது தான் உங்களுக்கு வந்து நல்லதுங்க. இல்லை அப்படின்னா நான் சொன்ன இந்த நபர்களை சந்திக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து வந்துடும். ஏதாவது ஒரு கேஸை போட்டு நீங்கள் உள்ள போகிற மாதிரியான ஒரு அமைப்பை வந்து வந்துடும். இப்போ இதில் ஏதாவது ஒரு ஆறுதல் கிடைக்குமா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த குரு தான் உங்களுக்கு ஆறுதலை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கார். அவரோட பார்வையினால் வந்து என்னென்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல உயிர் வாழ வேண்டும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பண வரவுகளை கொஞ்சம் கொடுப்பார். அவர் உணவை வந்து நல்லா கொடுத்துக்கிட்டு இருப்பார். இதை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறார். அதாவது உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரி, அவர் தான் நல்லா காப்பாற்றுறாரு அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து ஓவராக ஆட்டமே போட்டுற வேண்டாம். இந்த ஒரு வரக்கூடிய மாதங்களில் இன்னும் ஒரு மாத காலங்கள் கூட வச்சுக்கிடுங்க. இந்த ஒரு மாத காலங்கள் ஆவணி மாதம் முழுவதுன்னு நினச்சிக்கிடுங்க. அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, கொஞ்சம் அமைதியாகவே எல்லா விதத்துலேயுமே வந்து இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து தூண்டி விட்டுருவாங்க. தூண்டி விட்டு உங்களை வந்து ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது பிறராக கூட இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் உள்ள நபர்களாக கூட இருக்கலாம். எதா இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு சைலண்ட் மோடுலேயே போயிருங்க. என்னை அடிச்சுவிட்டான், என்னை பிடிச்சிவிட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினச்சிட்டு நான் வந்து ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. உங்களோட இயல்பான குணத்தில் என்ன அப்படின்னா, நீங்கள் ரொம்ப பொறுமையானவர்கள், கடல் போல் உள்ள ஒருவர்கள். ஆனால் வந்து அந்த கடலில் ஒரு புயல் வந்ததுன்னா என்ன பாடுபடுத்துன்னு தெரியுமா? அதே மாதிரி தான் உங்களுக்கும். உங்களை தீண்ட ஒரு சீண்டி பார்த்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து சும்மாவே இருக்க மாட்டீங்க. தப்பு தப்புன்னு அவனை ஒன்று பல்ல இல்லை வச்சு செய்யணும்டா அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஆரம்பிச்சிருவீங்க. அதில் வெற்றியும் காணுவீங்க. ஆனால் இந்த நேரம் வந்து உங்களுக்கான நேரம் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பொறுமையாக வந்து இருங்க. சனிக்கிழமையாக இருந்தாலும் சரி, எல்லா நாளும் இருந்தாலும் சரி, உங்கள் ராசி அதிபதி சனிக்கு போய் ஒரு தீபம் போட்டு என்னை வந்து காப்பாற்று அப்படின்னு அவர்கிட்டயே கேட்குறது தான் நல்லது. ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போங்க, நீங்கள் திருநள்ளாறு போகணும் அப்படின்லாம் தேவையில்லை. உங்களுக்கு அருகில் உள்ள சிவன் கோயிலில் போயிட்டு ஒரு தீபத்தை எடுத்து சனீஸ்வர பகவான்கிட்டே நீங்கள் வந்து வேண்டுதலை வந்து வைங்க, என்னை வந்து காப்பாற்று அப்படின்னு அவர்கிட்டயே. ஏன்னா சண்டைக்காரன் சாட்சிக்காரங்காலில் விழுவுறதை விட சண்டைக்காரங்காலிலே விழுவுறது வந்து மேலான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால அவர்கிட்டயே நம்ம வந்து கெஞ்சி கேட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு தப்பிக்கிறதுக்கான வழிமுறை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து செய்ய சொல்கிறேன். மகர ராசியில் இருக்கிற அனைவர்களுமே இதை செய்யணும். இதுவரை எனக்கு பிரச்சனை வரல சார், இதுவரை எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, நான் வந்து கவலைப்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்துறாங்க. அவர் எப்போ கை வைப்பார் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய வந்து ஆச்சரியமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதத்தில் கை வைப்பார் அப்படிங்கிறதுலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிறது வந்து இருக்கும். எப்போனாலும் வந்து உங்களை கையை வச்சிருவார். அதனால் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. நான் சொன்ன மாதிரி ரொம்ப அமைதியாக இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த வக்கிர சனி காலத்தை வந்து நீங்கள் வந்து கடந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்கும். உங்களை இந்த அளவுக்கு சோதனை பண்ணுறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா உங்களை வந்து மிகப்பெரிய லெவலில் உயர்த்த போகிறார். அதுதான் வந்து உண்மை. அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா வர்ற பிரச்சனையை தாங்கிக் கொள்கிற ஒரு மன வலிமையை எனக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டுதலை வச்சிருங்க சனீஸ்வர பகவான்கிட்டயே. கண்டிப்பாக மகர ராசினர் மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து இன்னும் ஒரு சில மாதங்களில் ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா இந்த நேரத்தில் மட்டும் அமைதியாக வந்து இருந்துக்கிடுங்க. நன்றி.